வணக்கம் என்னாரி நட்புகளே, சகோதர சகோதரிகளே. இன்றைக்கி கொஞ்சம் 8 நிமிஷம் வீடியோ லேட்டாகி போயிருச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி எனக்கு வந்து ஒரு ஷூட் இருக்குது. அது விஷயமா நான் வந்து மேலூருக்கு வந்துட்டேன். கருப்பு டைரக்டருடைய டைரக்ஷனில் ஒரு 4 எபிசோட், 4 நாளைக்கு வந்து தொடர் ஷூட் எனக்கும் நிஷாவுக்கும் இருக்குது. அதை வந்து நான் அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பிஸியான ஷெடியூல்லையும் எனக்காக 8 நிமிஷம் வீடியோக்காக காத்திருக்கிற என்னுடைய நட்புகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்காக தான் இந்த வீடியோ. நேற்றுலேருந்து நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. என் குடும்பத்துக்குள்ளேயே நிறைய சண்டைகள், எனக்கும் என் மனைவி சுமிக்கும். அதுபோக வந்து நான் சூர்யா கூட வந்து நேற்று நைட்டு லைவ் போட்டுக்கிட்டு வரும்போது சூர்யா தேவையில்லாமல் நான் இறங்கி போய் அந்த இது என்னது பானிபூரியும் காளானும் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி போகிற கேப்பில், சைக்கிள் கேப்பில் ஏதோ வந்து சுமியை திட்டினதாகவும், நான் உடனே கோவப்பட்டு சுமி ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டை பார்த்துட்டு அதை உடனே கட் பண்ணி லைவையே க்ளோஸ் பண்ணிவிட்டு நாங்கள் போனோம். போகிற வழியில் பல சண்டைகள் நடந்துச்சு. அங்கே உன் பொண்டாட்டி என்ன பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி நீ வந்து கண்டுக்கிற மாட்டேங்கிற, என்னையே தான் குற்றம் சொல்கிற, நான் பண்ணுறது பூரா தான் உனக்கு தப்பாக தெரியுது, அவள் பண்ணுறது எல்லாமே உனக்கு சரியாக தெரியுது அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குவாதம், நிறைய பிரச்சனைகள் ஓடுச்சு. நான் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேன், கார் டிரைவ் பண்ணிக்கிட்டு போகும்போது தேவையில்லாமல் ஊடால இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி சண்டைகள் வேணாம். ஏன்னா ஒரு பயணம் பண்ணும்போது உனக்கும் வந்து 2 பிள்ளைங்க இருக்காங்க, உன்னைய நம்பி கோகுல் திலீப்பாங்கிற 2 உசுறு இருக்குது. நீ ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி அது சண்டை முத்தி போய் நான் ஆக்சிலேட்டரை ஓவராக மிதித்து அது போய் எங்கிட்டாவது புளிய மரத்துலையோ இல்லை லாரி கடியிலையோ இல்லை எதுலையோ தலை குப்புற கவுந்தோ ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என் குடும்பத்துக்கும் பதில் சொல்ல முடியாது, உன் குடும்பத்துக்கும் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லி நான் சொன்னேன். அப்போ கூட உன் குடும்பம் என் குடும்பம்னு சொல்லி பிரித்து தானே பேசுகிற அப்படின்னு சொல்லி சூர்யா கேட்டா. அதுக்கு நான் ஒரே வார்த்தை சொன்னது, இதுதான் ப்ராக்டிக்கல் லைஃப். என்ன தான் நீயும் நானும் ஒன்றா இணைஞ்சு நீ என்னையை கட்டி பிடிச்சி நீ எனக்கு டூயட் பாடி ஷார்ட்ஸு போட்டு காமெடி பண்ணி நம்ம 2 பேரும் வந்து ஒரு ஃபேராக இந்த யூடியூப்குள்ளே காட்டிக்கிட்டாலோ இல்லை உனக்கும் எனக்கும் வந்து ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆனாலுமே எனக்குன்னு சொல்லி கடைசியாக நான் போய் சேரக்கூடிய இடம் வந்து என்னுடைய குடும்பம். அப்படிங்கும்போது நீ அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து தான் நடக்கணும். தேவையில்லாமல் அவங்க பேசுகிறாங்க அப்படி இப்போ 2 பேர் மேலேயுமே குற்றம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுக்காக சூர்யாவை வந்து முழுக்க முழுக்க தப்பு சொல்ல போகிறதே கிடையாது. நான் சொன்னது பேச்சை கேட்டுக்கிட்டு உடனே லைவை கட் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் சூர்யா எந்த பேச்சும் பேசலை. ஆனால் சூர்யா லைவை கட் பண்ண அடுத்த நிமிஷமே சுமி வந்து தேவையில்லாமல் ஒரு லைவை போட்டு அதில் வந்து பல பேர்த்த வந்து லைனில் கொண்டு வந்து சூர்யாவை கழுவி கழுவி ஊற்றி இதனால் வந்து ஏற்பட்ட மன உளைச்சலை உட்காந்துக்கிட்டு நானும் தான் பார்த்தேன். நான் பார்க்குற எனக்கே அவ்வளோ கடுப்பும் டென்ஷனும் ஆச்சு. அதே மாதிரி தானே வந்து சூர்யாவுக்கும் ஆயிருக்கும். நான் என்ன சொல்கிறேன், 2 பேருமே 2 பக்கமுமே விட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. இவ வந்து என்ன நினைக்கிறா, சூர்யா எல்லாம் நீ இருக்கும்போதெல்லாம் விட்டுட்ட, 5 வருஷமாக நீ எங்கே போய் ஆணி பிடுங்கின, இப்போ வந்துக்கிட்டு என் புருஷன் என் புருஷன் சொல்லி உரிமை கொண்டாடுறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சூர்யா கேட்குறா. சுமி என்ன சொல்கிறாங்க, எங்கே போனாலும் எங்கே சுற்றினாலும் அவர் 5 வருஷமோ 10 வருஷமோ அமெரிக்காவுக்கே துபாய்க்கே போனாலோ திருப்பி வந்து என் புருஷனாக தானே வரணும். இப்போ ஒருத்தர் பொதுவான ஒரு கருத்து அவங்க சொன்னாங்க என்கிட்ட. சுமி சொன்னது தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒருத்தவங்க வெளிநாட்டுக்கு வேலை தேடி போகிறாங்க. தன்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு தன்னுடைய மனைவி, மக்கள், தாய், தகப்பன் அனைத்தையுமே பிரிஞ்சுட்டு போய் ஒரு இடத்துல போய் ஒரு வெளிநாட்டில் போய் வேலை பார்த்து சம்பாரிச்சிட்டு வர்றதுக்காக போகிறாங்க. அப்படி போயிட்டு ஒரு 5 வருஷம் கழித்து திருப்பி வர்றாங்க. ஒரு அக்ரிமெண்ட் ரீதியாக வந்து 5 வருஷம் ஒர்க்கு அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. போயிட்டு ரிட்டர்ன் வந்த உடனே தன்னுடைய பிள்ளைகளையும் தன்னுடைய மனைவியவும் தன்னுடைய தாயவும் தானே பார்ப்பாங்க. அப்போ 5 வருஷம் அவர் பிரிஞ்சு போயிட்டாருங்கிறதுக்காக, வேறு இடத்துல போய் ஒரு இடத்துல வேலை பார்த்தாருங்கிறதுக்காக அவருக்கும் குடும்பத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் போயிருமா? எத்தனை வருஷம், 5 வருஷம் இல்லை 50 வருஷம் கழித்து வந்தாலும் கணவன் மனைவிங்கிற அந்த உறவு அக்ரிமெண்ட் ரீதியாகவும் எழுத்துப்பூர்வமாகவும் உணர்வு பூர்வமாகவும் தனக்கு பிறந்த பெற்ற பிள்ளைகள் மூலியமாகவும் இரத்த சம்பந்தம் மூலியமாகவும் உலகத்துக்கு அழகாக காட்டிக்கிறலாம். இதுதான் வந்து உலக நியதி. அப்படி இருக்கும்போது 5 வருஷம் ஏன் உன் கூட வந்து இருந்துட்டார், உன் கூட சேர்ந்து வந்து பயணம் பண்ணிட்டாரு, உன் கூட ஜெயிலுக்கு வந்தார், உன் கூட தான் வந்து எல்லாமே எக்ஸட்ரா எக்ஸட்ரா எப்படி இருந்தாலும் உனக்குன்னு இருக்கிற அந்தஸ்து என்ன, எனக்குன்னு இருக்கிற மதிப்பு என்ன, இதைத்தான் வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சுமி சொல்கிறாங்க. இப்போ நான் ஒரே வார்த்தையில் சொல்கிறேன், மனக்கசப்பு அப்படிங்கிறது ஒரு குடும்பத்தில் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதை வந்து நிவர்த்தி பண்ணுறது ஒரு குடும்ப தலைவனாக என்னுடைய கடமை. எனக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு மன உளைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. நான் வந்து இப்போ சுமியை வந்து நான் இப்படி பேசுகிறேங்கிறதுக்காக யாரும் என் மேலே வருத்தப்பட வேணாம். இவ்வளவு நேரம் சூர்யா பக்கம் உள்ள குறைகளை சொன்னேன்ல, சுமி பக்கம் உள்ள நியாயத்தை பேசினேன்ல, அதே மாதிரி இப்போ சுமி பக்கம் இருக்கிற தவறுகளை உங்கள் முன்னால் நான் வந்து சுட்டி காட்டுறேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். ஒரு விஷயத்தை மீடியாவில் செய்யாத அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஒரு லைவு இதை பண்ணாத, இதை போடாத, போட்டேன்னா சூர்யாவை பற்றி பேசாத. ஒரு அஃபீஷியலாக உனக்கு விழாக்கு தெரியுதோ, இல்லை வந்து சமையல் தெரியுதோ, இல்லை வந்து வேறு ஏதோ காமெடியாக ஏதோ ஒன்று பேசிட்டு என்னையை பற்றி ஏதாவது ஒன்று பேச சொன்னால் பேசிட்டு நீ லைவை கொண்டு போ சுமி. அப்படி போனேன்னா பிரச்சனையே இல்லைன்னு சொல்லி சொல்கிறேன். ஆனால் அதை கேட்காம 24 மணி நேரமும் லைவ் போட்டப்போ பூரா உட்காந்துக்கிட்டு சூர்யாவை கழுவி கழுவி ஊற்றுறது. அவள் ஒரு வேறு மாதிரி அவளை வந்து ஐட்டங்கிறது, அவளை வந்து பஞ்சுபாடிங்கிறது, அதுபோக வந்து குடும்பத்தை கெடுத்தவங்கிறது, நாதாரிங்கிறது, எச்சக்கலங்கிறது, இதெல்லாம் தாண்டி பல கெட்ட வார்த்தைகளும் பேசுகிறது. அதையும் தாண்டி சூர்யாவுக்கு கமாண்டு பண்ணுற கமாண்டர்ஸை, இந்த இப்போ சில பொண்ணுங்க பேர் நித்யா, அப்புறம் வந்து எல்லோ பவி, இந்த மாதிரி சில பேர்களை சொல்லி இவங்கெல்லாம் வந்து இவ எப்படி இதே மாதிரி தான் அவங்க இந்த கமாண்டு பண்ணுற பிள்ளைகளும் அப்படித்தான் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் வந்து சுமிக்கிட்ட வந்து மைனஸாகவே போய்கிட்டு இருக்குது. இதை நீ ப்ளஸ் ஆக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பொறுமையாக இருக்கணும். பொதுவாக இருக்கிற ஆடியன்ஸுக்கு தூரத்துலேருந்து பார்க்கும்போது என்ன ஃபோக்கஸ் ஆகும்னு நான் சொல்லவா? நேற்று முத கொண்டு ஒரு லைவ் நீ நைட்டு போட்ட, எல்லா பேரையும் பேச விட்டு வேடிக்கை பார்த்த. நான் என்ன பண்ணேன், அந்த லைவை தூக்கி ப்ரைவேட் பண்ணேன். நீ என்ன பண்ண, என் பேச்சை மதிச்சிருந்தா என்ன பண்ணியிருக்கணும்? சரி ரைட்டு, அவர் வந்து இதனால் வந்து ஒரு பிரச்சனை உருவாகும்னு நினைக்கிறாரு, சூர்யாவுக்கு இதனால் வந்து ஒரு பிரச்சனைங்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறாரு. எதுக்கு அவர் ப்ரைவேட் பண்ண லைவை அப்படியே விட்டுருவோம், நல்லதோ கெட்டதோ அவர் பேச்சை கேட்டுட்டு நம்ம நடப்போம் அப்படின்னு சொல்லி நீ ஒரு மனப்பக்குவத்தோடு போயிருந்தா பிரச்சனையே கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, நான் இப்படித்தான் செய்வேன்னு சொல்லி நான் ப்ரைவேட் போட்ட லைவை நீ ஓப்பன் பண்ணி விட்டுருக்க. அப்போ இதிலேருந்து என்ன தெரியுது? என் பேச்சை வந்து நீ மதிக்கலைன்னு தெரியுது. கணவனுக்கு மரியாதை கொடுத்தாதான் கணவன் திருப்பி மனைவி கூட வாழணுங்கிற அந்த எண்ணமும் தகுதியும் உனக்கு வரணும். அது சுத்தமாக இல்லையே. இப்போ நான் என்ன நினைப்பேன், ஒரு வீடியோவை ப்ரைவேட் பண்ணதையே தாங்க முடியாமல் திருப்பி வந்து அதை ஓப்பன் பண்ணி விடுறாங்களே, அப்புறம் நாளைக்கு நான் வீட்டுக்குள்ளே போய் இவங்க கூட சேர்ந்து குடும்பம் நடத்தினா என்னத்தை நான் சொன்ன பேச்சை இவங்க கேட்பாங்க? இதே தான் ஆடியன்ஸுக்கிட்டையும் இருக்குது. என் தங்கச்சிங்க நினைக்கிறது இதுதான். ஒரு வீடியோவை ப்ரைவேட் பண்ணதே ஓப்பன் பண்ணி விட்டுருச்சு இந்த சுமி. எதாக இருந்தாலும் வந்து சிக்கானே பேச்சை கேட்க மாட்டேங்குது. எதாக இருந்தாலும் இப்போ சூர்யா என்ன செய்கிறா, ஏ லைவ் போடாத, இதோட பேச்சை விடு அப்படின்னு சொன்னால் டக்குன்னு கேட்டுட்டு அமைதியாக போயிடுது. விட்டுட்டேன், நான் பேசலைங்க, என் மனசுக்குள்ளே 1000 இருக்குங்க, நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக நான் எதையும் பேசாமல் இதோட நிப்பாட்டிடுறேங்கன்னு சொல்லி நிப்பாட்டிட்டு போயிடுதுல. அந்த மனப்பக்குவம் ஏன் உனக்கு வரமாட்டேங்குது? அப்போ நான் எங்கே இருப்பேன்? ஏன் சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு எனக்காக எல்லா நல்லது கெட்டதுலையும் கலந்துக்கிற சூர்யாவுக்காக இருப்பேனா? நான் சொன்ன பேச்சையே கேட்காம எதுக்கு எடுத்தாலும் எதிர்த்து பேசிக்கிட்டு எனக்கு நான் சொல்கிறதே நீ என்ன பேசுகிறது நான் என்ன மதிக்கிறதுன்னு சொல்லி எனக்கு எதிர்வாதம் பண்ணிக்கிட்டு எனக்கு எப்பயுமே இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டு என் பேச்சுக்கு வந்து எப்பயுமே கட்டுப்படாத ஒருத்தவங்க கூட நான் இருப்பேனா? சொன்ன பேச்சை இதில் நீங்கள் சொல்கிறீங்க அண்ணே, நிறையா பேரோட ஆதங்கம் என்னென்னா, அண்ணே நீங்கள் எங்கிட்டாவது போயிடுறீங்க, இந்த போன கேப்பில் தானே வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் சூர்யா என்ன பண்ணுறாங்க, சுமியை வந்து சைஸாக வந்து குத்தி விட்டு கமுக்குன்னு இருந்துடுறாங்கண்ணே. அதை பார்த்துட்டு சுமி வந்து ஆக்ரோஷப்படுறாங்க. நீங்கள் ரெண்டு பக்கமே லைவை பார்க்கணும்னே. சூர்யா போடுற லைவையும் பாருங்கள், சுமி போடுற லைவையும் பாருங்கள், ரெண்டு பேரில் யார் வந்து உண்மை யார் பொய்யுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்குறதுக்கு முழுசாக நேரம் இல்லை. நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருந்தேன்னு வைங்களேன், இந்த ப்ரெஷரை என் மண்டைக்குள்ளே ஏற்றுனேன்னு வைங்களேன், நான் வந்து தலைமுடியை பிச்சுக்கிட்டு சட்டையெல்லாம் கிழிச்சிக்கிட்டு ரோடு ரோடாக பைத்தியக்காரனாக தான் திரியணும். எனக்கு இது தேவையா? நான் சொல்லி பார்ப்பேன், கேட்கலன்னா ஏதாவது ஒரு பக்கம் ஒரு முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நான் ஆளாகணும். ஒன்று, சுமிக்கு முழு விவாகரத்து, டைவர்ஸ் கொடுத்துட்டு மொத்தமாக அது சுமியால் நல்லதோ கெட்டதோ, என் குடும்பம் இப்போவே ஒரு சின்ன ஒரு சாம்பிளுக்கு சொல்கிறேன், என் குடும்பத்தோடு சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு எனக்கு வந்து 50% தான் இருக்குங்கிறதுக்கு இப்போ நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். என் பேரனுடைய ஒரு விசேஷத்துக்கு ஒரு பிறந்த நாளைக்கு என்னையை கூப்பிட்டு ஒரு அந்த விழாவுக்கு கூப்பிடாதவங்க நாளைக்கு என் சின்ன மகனுக்கு கல்யாணத்துக்கு மாத்திரம் பணம் கேட்குறாங்கல்ல, 5 லட்சம் கொடு 10 லட்சம் கொடு அவனுக்காக சேர்த்து வைன்னு சொல்கிறாங்கல்ல, நாளைக்கு இதே 5 லட்சம் 10 லட்சம் நான் கொடுத்தேன்னு வைங்களேன், வாங்கிட்டு என்னை கல்யாணத்துக்கே கூப்பிட மாட்டாங்கங்கிறது என்ன நிச்சயம்? என்னை எப்படி கூப்பிடுவாங்க? சத்தியமாக கூப்பிட மாட்டாங்க, என்னை ஒதுக்கி வச்சுருவாங்க. என் பணம் வர்ற வரைக்கும் தான்.
இவ்வளோத்துக்கும் என் குடும்பத்துக்காக நான் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். வீட்டையும் எழுதி வச்சுட்டேன், எல்லாமே முடிஞ்சு போச்சு. இன்னமும் வந்துக்கிட்டு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை வந்து கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது, ஓகேவா? நான் சொல்கிறது இப்போ என்னென்னா, சரி இந்த விஷயத்தை வந்து இன்னும் நம்ம நிறையா பேசிக்கிட்டே போகலாம். இப்போ வந்து எனக்கு வந்து ஷூட்டிங்கு டைம் ஆயிருச்சு. இந்த கேமராமேன் வந்துட்டார், இந்த அடுத்து சக நடிகர் நடிகையெல்லாம் வந்துட்டாங்க. ஏம்மா நிஷா அங்கே இருக்காம்மா? உனக்கு லேடிஸ் ஓல்டு கெட்டப்பா? இந்த பொண்ணு அதில் ஒரு கேரக்டர் நடிக்கிற பொண்ணு தான்ப்பா. வா நிஷாமாங்க, வாமா வாமா.
இதான் ஹீரோ.
இவங்க தான்ப்பா ஹீரோயினி. இன்றைக்கி வந்து யார் புருஷன் அந்த படத்தை ஏம்மா கொஞ்சம் நல்லா இழுத்து மூடுமா. ஒரு வீடியோவில் நான் எவ்வளோ டீசெண்டாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த பொண்ணு தான்ப்பா இந்த படத்தோட கதாநாயகி, பார்த்துக்கங்க.
நான் மாமியார் இவருக்கு, இவருக்கு மாமியார்.
இவங்க மாமியார். இந்த மன்மதே ஒருத்தன் வந்துட்டேன்.
மாமா மாமா வந்துட்டேன் மாமா. மாமா மாமா வந்துட்டேன் மாமா.
இவன் டே உன் பேர் முழு பேர் என்னடா சொல்கிற?
மன்மத கோபி மாமா.
மன்மதன் கோபிங்கிறவரும் நடிக்கிறாருப்பா இந்த படத்தில். ஏதாவது ஓரிரு வார்த்தைகள் கதாநாயகி பேசுவாங்க.
இந்த முடிஞ்சிச்சுல்ல இந்த படம்.
அந்த படம் யார் புருஷனுக்கு இன்றைக்கி ஒரு நாள் சூட் இருக்கு.
யார் புருஷன்றது ஒரு நாள். அடுத்தது பார்த்தா நானும் சிக்கா மாமா, நான் ஹீரோனி, சிக்கா மாமா ஹீரோ. எங்கள் ரெண்டு பேர் ஜோடி பொறுத்து எப்படி இருக்குதுன்னு நீங்கள் சொல்லுங்கள், கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள்.
சரி சரி, விவரத்தை சொல்லுங்க.
டைட்டில் என்னன்னு கேளு.
அப்புறம் எங்கள் மாமாவை அடுத்தது நான் தான் கரெக்ட் பண்ண போகிறேன்.
டைட்டில் இது மாமியா, இது சேமியா,
ஆ,
ஆ
பாத்துக்குங்க. இது மாமியா, இது சேமியா.
என்னது மாமியா சேமியாவா?
இதுதான் டைட்டில். இதுதான் டைட்டில் இது.
மாமியாவுக்கும் மருமகளுக்கும் நடக்கிற சண்டையை பற்றி ஒரு சுவாரஸ்யமான எபிசோட்.
இல்ல, மகளை விட்டுட்டு மாமியாரை கரெக்ட் பண்ண போறாரு. அதான் சீனு.
இது இல்லாமல் ஒரு கதை. ஐயோ எனக்குன்னே ஒரு கதையை அமைச்சு வைக்கிறீங்க பாருங்க.
சீனே அதான் இன்னைக்கு.
உங்களையெல்லாம் என்னத்தை சொல்கிறது? நான் கூட ஏதோ நல்ல மாமியா மருமக வச்சுறேன்னா மாமியார் விட்டுட்டு மருமகளை விட்டுட்டு மாமியார் எப்படி கரெக்ட் பண்ண போறாருங்கிற ஒரு கதையாப்பா.
மாமா மாமா மாமா
ஏய், இதை 10,000 பேர் பார்ப்பாங்க.
மாமா
ஆ
மாமா மாமா
உங்களுக்கு நான் இருக்கேன் மாமா.
சரி ரைட்டு.
ஆ
மாமா, உங்களுக்கு வேணாம், விட்டு கொடுத்துருங்க.
ஆனா அவர் என்னதான் கரெக்ட் பண்ணுவாரு.
நான் ரெண்டுமே தள்ளிட்டு போயிடுறேன் மாமா.
ஆ சரி,
இந்த ஒரு விஷயத்தை எனக்கு மட்டும் விட்டு கொடு, ரெண்டு பேர்த்தையும் தள்ளிட்டு போயிடுறேன்.
நீ என்ன மாதிரி பண்ணு. ஏம்மா நிசாமா ஒரு ரெண்டு வார்த்தை பேசிருமா இந்த கதாநாயகி. ஆ இழுத்து மூடுமா முத. ஆ சொல்லுமா.
ஏன்னா இப்படியே சொல்லிட்டுனா எப்படி பேச முடியும்?
ஆ சொல்லுமா சொல்லுமா.
அதுங்க யார் புருஷன்றது நல்லாவே செம்மையாக ஃபன் பண்ணியிருக்கோம். செம்மையாக கருப்பு டைரக்டர் வந்து எப்படி எடுப்பாருன்னு உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க. செம்ம காமெடியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். எல்லாருமே பார்க்கலாம், செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். அதுவும் சிக்கா மாமா எப்படி பண்ணியிருக்காரு தெரியுமா? எல்லாரோடையும் பெட்டராக பண்ணியிருக்காரு.
இப்போ எடிட் பண்ண வரைக்கும் எல்லாத்தையும் போட்டு பார்த்துட்டாங்க, சூப்பராக இருக்குதா? என்ன கிளம்பலாமா? சரியப்பா, எங்களுக்கு ஷூட்டிங்கு டைம் ஆச்சு. கருப்பு டைரக்டர் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. நன்றி. மீண்டும் வந்து
அதுக்கு தான் நான் அடுத்த ஷூட்டிங் வந்து என்னையும் சிக்கா மாமாவே ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயின் போட்டிருக்காங்க.
நான் வந்துட்டேன்.
ஸோ செம்மையாக பண்ணியிருக்காரு. பாருங்கள், எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
எனக்கு ஒரு விஷயம் பார்த்தீங்களா, இவ்வளோ நேரம் எனக்கு வேர்க்கவே இல்லை. இந்த புள்ள வந்து பக்கத்தில் நின்னோடனே எனக்கு அப்படியே வேர்த்து ஊற்றுது. என்ன நடக்க போகுதோ? ஏன்னா இன்னைக்கு சூர்யா வேற ஷூட்டிங்கு வரல. ஏன்னா அவங்களுக்கு வந்து தோள்பட்ட வலியா, அதனால.
இல்லை, இனிமேல் சூர்யாக்காலாம் கிடையாது. நான் தான் எங்கள் மாமாவை கரெக்ட் பண்ண போகிறேன். ஸோ சூர்யாக்கா சண்டை போட்டாலும் பிரச்சனை கிடையாது.
சரி,
என்ன மாமா
ஏற்கனவே என் குடும்பத்தில் பல பிரச்சனைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு.
விடுங்க மாமா, நான் இருக்க பார்த்துக்கிறேன்.
இதில் மூணாவதாக ஒன்று வந்து சேர்ந்துருக்கு. பார்த்துக்கிறலாம் நட்புகளை. மீண்டும் வந்து லைவில் அப்பப்போ வர்றேன் நான், ஓகேவா?
எங்க Chennai Nisha YouTube channel, Chennai Nisha YouTube channel.
4 நாள் சூட்டு எங்கேயும் போக போகிறதில்ல, வந்துடுறோம். என்னதுப்பா? Chennai Nisha YouTube சேனலை வந்து எல்லோரும் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கம்மா. நன்றி, வணக்கம், பாய்.
எனக்கும் சொல்லுங்க.
எனக்கு உனக்குமா இங்கே வா. உன் சேனல் என்ன?
ஏன்னா நீ யூடியூப் இது இன்ஸ்டாவில தான் இருக்கேன்.
இன்ஸ்டா சசிகலா ஈரோடு பொண்ணுங்கிற சேனலையும் வந்து எல்லாருமே வந்து இது பண்ணுங்கப்பா, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கப்பா.
சசிகலா ஈரோடு பொண்ணு. இங்க பாருங்க, ஆயா கட்ட போட்டேன்.
ஆயா கெட்ட போட்டாங்கப்பா.
இவ்வளோ ரெடி ஆயிடுச்சு நான்.
மாமா வந்து பாயா கெட்ட பார்க்க போகிறேன். சூர்யா இல்லாமல் இன்றைக்கி முத நாள் ஷூட்டுக்கு வந்திருக்கேன்.
பாய் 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 பாய்.
என்ன ஆகுதுங்கிறத பார்ப்போம். எதுக்கு எங்கே இருந்தாலும் சூர்யா பார்த்துக்க, சுமி பார்த்துக்கங்க. இதெல்லாம் வந்து வெறும் கற்பனையே, யாரும் மனசில் எதையும் வச்சுக்கிற வேணாம். நன்றி, வணக்கம். மாலை சந்திப்போம். பாய் பாய். ஆ கருப்பு குறிப்பாக கருப்பு டைரக்டர் யாரும் திட்டிடாதீங்க. ஏன்னா எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு அந்த வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு நினச்சிடாதீங்க. எல்லாத்துக்கும் சொந்தக்காரன் நான் தான், சரியா? என்னம்மா?
ஓகே ஓகே.
ஓகேம்மா, ஓகேம்மா. பாய் பாய் பாய்.